கனடாவுக்கான விசிட்டர் விசா நடைமுறை காரணமாக தாயகத்தில் உள்ள உறவினர்களுக்கும் கனடா வாழ் தமிழர்களுக்கும் இடையில் முறுகல் நிலைமை ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கோடை விடுமுறை காரணமாக பெருமளவு ஈழத்தமிழர்கள் தாயகத்துக்கு குடும்பமாக சென்றுள்ளார்கள். இந்நிலையில் சில குடும்பங்கள் தர்ம சங்கடமான நிலைமைக்கு முகம் கொடுத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. விசிட்டர் விசா மூலம் கனடா வருவதற்கு இன்வைட் கடிதம் வழங்காத உறவினர்கள் மீது இலங்கையில் உள்ள தமிழர்கள் கடும் கோபத்தில் உள்ளதாகவும் சிலர் மனவேதனையுடன் தெரிவித்துள்ளனர். விடுமுறைக்காக தாயகம் சென்றவர்களுடன் சிலர் முகம் கொடுத்தும் கதைப்பதில்லை என்றும் சில நண்பர்கள் கண்டும் காணாதவர்கள் போன்று விலகிச் செல்வதாகவும் கவலை வெளியிடப்பட்டுள்ளது. கனடாவில் தமது வாழ்வை தக்க வைத்துக் கொள்ள வேண்டுமென்ற அச்சம் காரணமாக இன்வைட் கடிதம் வழங்க சில உறவினர்கள் மறுத்துள்ளனர். எனினும் தமது நிலைமையினை புரிந்து கொள்ள முடியாத உறவினர்கள் கோபம் கொள்வதாகவும் கவலை தெரிவித்துள்ளனர். கனடாவிலிருந்து யாழ்ப்பாணத்துக்கு சென்ற பலர் இவ்வாறான தர்ம சங்கடமான நிலைமைக்கு முகம் கொடுத்துள்ளார்கள். இந்நிலையில் அவர்கள் யாழ்ப்பாணத்துக்கான விடுமுறை நாட்களை விரைவாக முடித்துக்கொண்டு தென்னிலங்கை பக்கம் தமது சுற்றுலாவை மேற்கொள்வதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. ஆனாலும் யாழ்ப்பாணத்தில் சகல வசதிகளுடனும் வாழும் பலரும் கனடாவுக்கு செல்ல ஆசைப்படுவதாகவும் அங்குள்ள நிலைமை குறித்து இவர்கள் சிந்திப்பது இல்லை என்றும் அங்கு சென்ற கனடா வாழ் உறவுகள் கவலை தெரிவித்துள்ளனர்.